இயற்கையாக இயங்கும் இயக்கம் கடவுள். காற்றில் அனைத்து உயிர்கள் இயக்கத்திலே வாழ்கிறார். இயற்கையாக இயங்கும் இயக்கம் கடவுள். காற்றில் அனைத்து உயிர்கள் இயக்கத்திலே வாழ்கிறார். மறைந்திருப்பவன் கடவுளப்பா, தேடி அலையும் மனிதனப்பா. மறைந்திருப்பவன் கடவுளப்பா, தேடி அலையும் மனிதனப்பா. நமக்குள்ளே இருக்கும் கடவுள் அறியலே. ஓஹோ, இயற்கையாக இயங்கும் இயக்கம் கடவுள். காற்றில் அனைத்து உயிர்கள் இயக்கத்திலே வாழ்கிறார். காற்றிலே இயங்கும் செயல்கள், காற்றிலே இயங்கும் செயல்கள் செய்ய வைக்கும் கடவுளப்பா. காற்றிலே இயங்கும் செயல்கள் செய்ய வைக்கும் கடவுளப்பா. உன்னால் எதுவும் முடிவதில்லை, எல்லாம் அவன் செயலப்பா. உன்னால் எதுவும் முடிவதில்லை, எல்லாம் அவன் செயலப்பா. இயற்கையாக இயங்கும் இயக்கும் கடவுள். காற்றில் அனைத்து உயிர்கள் இயக்கத்திலே வாழ்கிறார். கண் கண்ட தெய்வம் அன்னை தந்தை தெய்வம் அப்பா. கண் கண்ட தெய்வம் அன்னை தந்தை தெய்வம் அப்பா. காணாத தெய்வம் அப்பா, நமக்குள்ளே இயங்குதப்பா. காணாத தெய்வம் அப்பா, நமக்குள்ளே இயங்குதப்பா. இயற்கையாக இயங்கும் இயக்கும் கடவுள். காற்றில் அனைத்து உயிர்கள் இயக்கத்திலே வாழ்கிறார். மறைந்திருப்பவன் கடவுளப்பா, தேடி அலையும் மனிதனப்பா. மறைந்திருப்பவன் கடவுளப்பா, தேடி அலையும் மனிதனப்பா. நமக்குள்ளே இருக்கும் கடவுள் அறியலே. ஓஹோ, இயற்கையாக இயங்கும் இயக்கும் கடவுள். காற்றில் அனைத்து உயிர்கள் இயக்கத்திலே வாழ்கிறான். இயற்கையும் செயற்கையும் எதுவும் இங்கு நிலையில்லை. இயற்கையும் செயற்கையும் எதுவும் இங்கு நிலையில்லை. இயற்கை சீற்றம் வந்து விட்டால் அனைத்தும் மறைந்து போகும் அப்பா. இயற்கை சீற்றம் வந்து விட்டால் அனைத்தும் மறைந்து போகும் அப்பா. இயற்கையாக இயங்கும் இயக்கும் கடவுள். காற்றில் அனைத்து உயிர்கள் இயக்கத்திலே வாழ்கிறார். மறைந்திருப்பவன் கடவுளப்பா, தேடி அலையும் மனிதனப்பா. மறைந்திருப்பவன் கடவுளப்பா, தேடி அலையும் மனிதனப்பா. நமக்குள்ளே இருக்கும் கடவுள் அறியலே. ஓஹோ, இயற்கையாக இயங்கும் இயக்கும் கடவுள். காற்றில் அனைத்து உயிர்கள் இயக்கத்திலே வாழ்கிறார்.